வணக்கங்க, SUDHA'S TRADITIONAL COOKING அன்புடன் நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்கலாங்களா? வாங்க பார்க்கலாம். நம்ம வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி தக்காளி குருமாவுக்கு 3 தக்காளி எடுத்துருக்குறேங்க. வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் அரை ஸ்பூன் வந்து கசகசா, அரை ஸ்பூன் வந்து சோம்பு, ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு 6-7 முந்திரி பருப்பு எடுத்துக்கோங்க. இது ஆயில் சேர்க்காம வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பு வந்து சிம்மிலே வச்சுக்கோங்க. 4 பல்லு பூண்டு. சிம்மில் அடுப்பை வச்சு பொறுமையாக வறுத்து எடுத்துக்கலாம். இது நல்லா வறுபட்டுருச்சுங்க. ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் பூ. தேங்காய் பூ போட்டோன்னா அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. அங்கே இருக்கிற ஹீட்லேயே தேங்காய் பூ வறுத்தா போதும். இந்த கடாய் ஹீட்லேயே இந்த தேங்காய் பூ வந்து நல்லா வறுபட்டுருச்சுங்க. அடுப்பு வந்து ஆஃப் பண்ணி தான் வச்சுருக்கிறேன். இது நல்லா ஆற விட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. அடுத்து பார்க்கலாம். இந்த கடாயில் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கடுகு கொஞ்சம், பட்டை, இலை 1, கிராம்பு 3, நறுக்கின வெங்காயம், கருவேப்பிலை கொஞ்சம், ஒரு 3 பச்சை மிளகா, வெங்காயத்தை நல்லா வணக்கிக்கலாங்க. இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம், தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வணக்கிடலாம். கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம், ஒரு ஸ்பூன் வந்து மல்லித்தூள். நல்லா வணக்கிக்கலாம். கொஞ்சம் தனி மிளகாத்தூள், உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா வணக்கியாச்சுங்க. தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம வறுத்து அரைச்ச விழுதையும் சேர்த்துக்கலாங்க. உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. 10 நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டுங்க. அதோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு தக்காளி குருமா ரெடி ஆயிடுச்சுங்க. மேலே மல்லித்தழை சேர்த்துக்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்திக்கு சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தக்காளி குருமா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி சூப்பராக வந்திருக்குதுங்க. நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். நம்ம சேனல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சுதா சிஸ்டர் Cooking சமையல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.